கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஒரு நிமிஷம் இந்த வார்த்தையை மாத்திரம் நீங்கள் கேளுங்க. அதாவது ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த காலை வேளையிலே உங்களை பார்த்து ஒரு வார்த்தையை சொல்லுகிறார். நீ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்குவதில்லை என்று உபாகமம் பதினைந்தாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தில் சொல்கிறார். இந்த காலை வேளையில் நீங்கள் ஒருவேளை கடன் பிரச்சனையில் மாட்டிக்கொண்டு, இந்த கடன் பிரச்சனை நான் எப்படி மீள்வேன், இந்த கடன் பிரச்சனை என்னை யார் காப்பாற்றுவார் என்று நீங்கள் கலங்கி கொண்டு ஒரு வேதனைப்பட்ட சூழ்நிலையில் நீங்கள் இருக்கலாம். உங்களை பார்த்து ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து வார்த்தைக்கு சொல்கிறார், நீ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்குவதில்லைன்னு சொல்கிறார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த வார்த்தையை உங்களை பார்த்து தான் சொல்கிறார். பிரியமானவர்களே, நீங்கள் சொல்லலாம், நான் பல லட்சம் கடன் பிரச்சனையில் இருக்கிறேன், எனக்கு இந்த கடன் பிரச்சனை வந்து நான் எப்படி அநேகருக்கு நான் எப்படி கடன் நான் கொடுக்க முடியும், ஏன் கடன் அடைப்பதற்கு எனக்கு வழி வாசல் இல்லை என்று சொல்லலாம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வாக்கு தத்தம் தந்த தேவன், வாக்கு மாறாத தேவன், உங்களை பார்த்து தான் சொல்கிறார். நீங்கள் எத்தனை லட்சம் கடன் பிரச்சனை இருந்தாலும் சரி, உங்கள் கடன் பிரச்சனை எல்லாவற்றையும் மாற்றி நீங்கள் அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுக்கிறவர்களாக மாற்றுவார் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. நீங்கள் விசுவாசத்தோடு கூட சேர்ந்து என்னோடு கூட சேர்ந்து நீங்கள் ஜெபிப்பீர்களானால் நிச்சயமாக ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து ஒரு அதிசயத்தை, ஒரு அற்புதத்தை செய்து நீங்கள் அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுக்கிறவர்களாக ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மாற்றுவார். ஒரு நிமிடம் என்னோடு கூட சேர்ந்து ஜெபிப்பீர்களா? எங்களை அதிகமாக நேசிக்கிற அன்பின் பரலோக தகப்பனை, இந்த வார்த்தைகளை ஆண்டவரே இந்த ஃபோனின் மூலம், இந்த யூடியூப் சேனல் மூலம் அப்பா பார்த்து கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளை ஒரு விஷயம் கண்ணோக்கி பாருங்கப்பா. என்னுடைய இந்த கடன் பிரச்சனை இருந்து யார் என்னை காப்பாற்றுவார்கள்? இந்த கடன் பிரச்சனை நான் எப்படி வெளியே வர முடியும்? ஒருவேளை என்னுடைய இந்த கடன் பிரச்சனைக்கு என்னுடைய முடிவு என்னதான், என்னோட மரணம் தான் என் முடிவா என்று கலங்கி கொண்டு வேதனைப்பட்டு கொண்டு இருக்கலாம் அப்பா. ஆண்டவரே, அவர்கள் மனுஷனை நம்பவில்லை அப்பா, உம்மையே நம்புகிறார்கள் அப்பா. ஆண்டவரே, இந்த வார்த்தையை கேட்டு என்னோட கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அப்பா ஒரு அதிசயத்தை, ஒரு அற்புதத்தை செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறோம் தகப்பனே. நீ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீ கடன் வாங்குவதில்லைன்னு சொன்ன வசனத்தின்படி உம்முடைய பிள்ளைகளை கடன் கொடுக்கிற பிள்ளைகளாக மாற்றுங்கப்பா. இந்த கடன் பிரச்சனை வந்து பரிபூர்ணமான ஒரு விடுதலை கொடுங்கப்பா, ஒரு வழி வாசலை திறந்து கொடுங்கப்பா. இந்த ஜெபத்தை கேட்டு ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஒரு விடுதலையை அற்புதத்தை செய்ய போற கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் உங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நம்முடைய ஜெபத்தை கேட்டிருக்கிறார். நிச்சயமாக அந்த கடன் பிரச்சனை வந்து ஒரு விடுதலையை தருவார். பிரியமானவர்களே, நம்முடைய சேனல் வந்து தினமும் இப்படி ஒரு ரெண்டு நிமிஷம் இருந்து மூணு நிமிஷம் வரைக்கும் நம்மளுடைய சேனலில் வந்து ஒரு மெசேஜ் வந்து கொடுக்குறோம். நீங்கள் நம்மளுடைய சேனலில் வந்து மெசேஜ் வந்து டெய்லி வரணும்னா நம்முடைய சேனலில் நீங்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மற்றவர்களுக்கும் சொல்லுங்கள். உங்களுடைய ஜெப உதவிக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நிச்சயமாக நான் உங்களுக்கு பதிலளிப்பேன். இந்த வார்த்தையை தேவன் தான் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.